Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி குடமிளகாய் வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குடமிளகாயில் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையவே இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சியும் எலும்பு ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கூடிய விட்டமின் கேவும் இதில் நிறையவே இருக்குங்க. அதனால் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். இதில் நார் சத்து நிறையவே இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை அடிக்கடி சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த குடமிளகாவை வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு கால் கிலோ அளவு குடமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். குடமிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் இதை பொரியல் செய்யணும். அதே மாதிரி இது கூட சின்னதாக அந்த ஒயிட் கலரில் நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் சேர்த்து கட் பண்ணிடணும். அதை சேர்த்து சமைக்கும்போது குடமிளகாவோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம். நம்ம இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வதக்கி எடுக்கிறதுனால குடமிளகா வதக்க வதக்க சுருங்கிடும். அதனால் பெரிய சைஸ் பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட்டு வரணும். உளுந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் போது இது கூட அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தேங்காவும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். தேங்காய் வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்கிட்டு செய்யும்போது பொரியலோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரம் பொரியல் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ தேங்காய் வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே கருவேப்பிலையை வதக்கி விட்டுடுங்க. அப்போ தான் கருவேப்பிலை வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதே நேரம் நல்லா வதங்கி வந்துடும். இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேன். கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற டைமில் பெரிய வெங்காயம் ஒன்று நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. வெங்காயம் வந்து வதங்கிடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு பரட்டு மட்டும் பரட்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சுன்னா குடமிளகா வதங்க வதங்க வெங்காயம் வந்து கருகின மாதிரி ஆகிடும். வெங்காயத்தை அதனால் ஜஸ்ட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம குடமிளகாவை சேர்த்து வதக்க வதக்க வெங்காயமும் கூட சேர்ந்து வதங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். ஒரு மூடி போட்டு வச்சிட்டோன்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிற பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ குடமிளகா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. ஒரு கால்வாசி அளவு வதங்கியிருக்கு. இந்த டைமில் இடையில நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா பரட்டி விட்டிங்கன்னா காய் வந்து நல்லா ஒரே ஈவனாக வெந்து வரும். இது கூட இப்போ கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். குடமிளகா வந்து ரொம்ப நேரம் வதக்கிட்டோன்னா ஒரு மாதிரி சவச்சவன்னு ஆகிடும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் கடித்து பார்த்தோன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த மாதிரி வதக்கினா தான் குடமிளகா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு திரும்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் குடமிளகா நல்லாவே ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. வெங்காயமும் பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. அதே நேரம் கருகாமலும் இருக்குது. இந்த வெங்காயத்தோட இந்த மசாலா குடமிளகா எல்லாமே மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொரியல் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா குடமிளகா வந்து நல்லா ஈஸியாக நசிகிறதுக்கு வரணும். அந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மிக்ஸை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். தேங்காய் மிக்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு பரட்டி விட்டுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் மூடி போட்டு வச்சிங்கன்னா தேங்காவும் குடமிளகாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அவ்வளோதான், மணக்க மணக்க ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு kudamilagai poriyal, ரொம்பவே ஹெல்த்தியான பொரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். வெறுமனே நார்மல் பொரியல் மாதிரி செய்து கொடுத்தா சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட ரோல் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு. ரொம்பவே சூப்பரான ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இந்த kudamilagai poriyalai இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.